Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எப்பட்றா நம்ம மல்லியும் விஜயும் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தவியாக தவிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஒரு டைமும் சரி இப்போ சேர்ந்துட மாட்டாங்களா அப்போ சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்மளோட எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாராலையும் பண்ண முடியாது. நம்ம இப்போ வெண்பா பாப்பா வந்துட்டு பயங்கரமாக பண்ணி இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் அவங்க உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதாவை விஜய் கல்யாணம் பண்ணுறதுல நம்ம வெண்பா குட்டிக்கு துளி கூட விருப்பமே இல்லை. ஏன்னா ஒரு ரஞ்சிதா ஒரு ராட்சசி, ஒரு ஒரு குட்டி பொண்ணை எப்படி பார்த்துக்கணுன்னு கூட தெரியாது. அவளே அடி அடின்னு அடிக்கிற ஒரு ராட்சசி. அந்த மாதிரி ஒரு அம்மா யாருக்குமே வந்து கிடைக்கக்கூடாது. அதனால தான் வெண்பா வந்துட்டு மல்லி அம்மாவை தவிர வேற யாருமே என் டாடாவுக்கு ஒய்ஃபாக வரக்கூடாது. அதுவும் இந்த ரஞ்சிதா முக்கியமாக வரவே கூடாது, என்னை அடிச்சே கொன்னுடுவா, நம்ம தான் இப்போ எதனா பண்ணியே ஆகணும், கடவுளே எனக்கு எதனா ஒரு வழிகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பா ரொம்ப வந்துட்டு அறிவாக யோசிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு ரஞ்சிதாவுக்கு நலுங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ரஞ்சிதா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. அடாடா எல்லாரும் நலுங்கெல்லாம் வைக்கிறாங்க, நம்ம விஜய் மாமாவை கல்யாணம் பண்ண போகிறோம், ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிறா. அந்த டைமில் தான் சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்காக தன்னோட உயிரை துச்சமாக நினைக்காம என்ன பண்ணுறாங்கன்னா, போயிட்டு நம்ம காணா போயிட்டோம் அப்படின்னா இந்த நிச்சயம் கண்டிப்பாக நடக்காது, டாடா கண்டிப்பாக ரஞ்சிதா சித்தியை கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இந்த சின்ன வயசுல கூட எவ்வளோ அறிவாக யோசிக்கிறாங்க பாருங்க. யோசிச்சு அந்த செல்ஃபில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. செல்ஃபில் ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிஞ்சிக்கிட்டா யாரும் என்னை தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு கதவு அவங்களே உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கிறாங்க வெண்பா குட்டி. லாக் பண்ணதோட வந்துட்டு இங்கே எல்லாமே தடபடலாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தான் விஜய் வந்துட்டு எங்கே வெண்பா எங்கே வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே வரா. ஆனால் வெண்பா வந்துட்டு ரொம்ப நேரமாக ஆளவே காணோம். உடனே வந்துட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே வந்து ரஞ்சிதா எதை பற்றியும் கவலையே இல்லாமல் ஜாலியாக வந்துட்டு நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க, எனக்கு நலுங்கு வைங்க நலுங்கு வைங்க, எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா ரொம்ப ஜாலியாக இருக்க, நம்ம விஜய்க்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்துடுது. ரஞ்சிதா வெண்பாவை காணும்னு சொல்லிட்டு நான் துடியாக துடிச்சிட்டு இருக்கேன், நீ என்ன ரஞ்சிதா நலுங்கு வச்சிட்டு இருக்க, மரியாதையாக வந்து தேடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசினது கேட்டதுமே எல்லாருமே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இது ஒரு நிச்சயதார்த்த பொண்ணை போய் இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பாப்பாவே காணும், அப்போ கண்டிப்பாக விஜய் பேசுறது கரெக்டு தாங்க. ஆனால் அங்கே நம்ம வெண்பா குட்டிக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கதவு மூட்டினதுனால மூச்சு திணறி அங்கேயே வந்துட்டு உள்ளேயே மயங்கி விழுந்துடுறாங்க. என்ன ஆகுதோ என்னாச்சோ போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே பதட்டமாக இருக்காங்க. நமக்கே பயமாக தான் இருக்குது. ஏன்னா வெண்பா குட்டி சின்ன பொண்ணுல, அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து எல்லா இடத்துலையும் தேடி அலசி கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச பாடெல்லாம் தேடுறாரு, எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து டாடா டாடான்னு சொல்லிட்டு மூச்சு விடுற சத்தம் மட்டும் இழுக்கிறதுனால கடைசியாக பார்த்துறாரு விஜய் நம்ம வெண்பாவை. உடனே அள்ளிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வெண்பா குட்டிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ சீரியல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.